ராகுல் காந்தி வந்து எப்பொழுதுமே ஆதாரம் இல்லாத செயல்களை தகுதி குறைந்து தான் எப்பொழுதுமே பேசிகிட்டு இருக்கார்.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து புதுசாக கட்சி தொடங்க போகிறான்னு ஒரு தகவல் வெளியாகி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் கோயில்பட்டியில் நடந்த தீப்பெட்டி தொழிற்சங்க தொழிலாளர்களுடைய சங்கத்தினுடைய அந்த விழாவிலே நன்றி சொல்லக்கூடிய விழாவிலே கலந்து கொண்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டிலும் அவர்கள் ஏற்கனவே 12% இருந்த வரியை 12% ஏற்கனவே குறைத்து கொடுத்திருந்தார்கள். அதன் பிறகு இப்போது 12% மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உத்தரவின் பேரில் 5% குறைத்து கொடுத்தது மட்டுமில்லாமல் பல்வேறு சலுகைகளை அவங்களுக்கு வழங்கியதன் அடிப்படையில் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாக அவர்கள் இன்று வந்து சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து 4 ஸ்லாப்பாக இருந்த ஜிஎஸ்டி இப்பொழுது 28% எடுத்துவிட்டு 18%மும் 12% இருந்த வரியை 5% குறைத்தும் அறிவித்து தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல இந்திய நாட்டில் உள்ள 140 கோடி மக்களுக்கு நன்மையை செய்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எல்லா மக்களும் இன்னைக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். வியாபாரிகள், வியாபார பெருங்குடி மக்கள், தொழிலதிபர்கள் எல்லோரும் அவங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் அதை விட்டுட்டு இப்போ கேட்பீங்க, கூட்டணி எப்படி இருக்குன்னு கேட்பீங்க.
இல்ல சார். சார், ராகுல் காந்தி வந்து பிரதமர் மோடி வந்து வாக்கு திருட்டு செய்துதான் வென்றார்ன்றதை நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அதுதானே கேட்க போகிறீங்க.
எல்லா ஆதாரங்களோடு நிரூபிக்கிறேன்.
ராகுல் காந்தி எந்த ஆதாரத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு எனக்கு தெரியல. ஏற்கனவே அவருடைய காலத்தில் வாக்கு திருட்டுலாம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள்லாம் வாக்கு திருட்டு பண்ணியிருந்தால் இப்போ நாங்கள் எப்படி தமிழ்நாட்டில் எப்படி திமுக எப்படி ஜெயிச்சிருக்க முடியும்? திமுக ஆளுங்கட்சியாக வந்திருக்கவே முடியாது அல்லவா? ராகுல் காந்தி வந்து எப்பொழுதுமே ஆதாரம் இல்லாத செயல்களை அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய தகுதி குறைந்து தான் எப்பொழுதுமே பேசிகிட்டு இருக்கார்.
சார், மற்ற மீனவர்களை வந்து இந்திய மீனவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கவங்க தமிழக மீனவர்கள் சொல்லி பாசிச பாஜக ஆட்சி வந்து தொடர்ந்து சொல்லி வருது விஜய்.
இதை நீங்கள் அவர்கிட்டயே போய் கேட்கணும். எத்தனை வருஷமாக அரசியல் இருக்கிறாங்க, இதுவரையிலும் காங்கிரஸ் ஆட்சி எத்தனை காங்கிரஸ் திமுக கூட்டணியோட மத்திய அமைச்சர் இருந்தாங்க, எத்தனை மீனவர்களை சுட்டு கொன்னாங்க. இப்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 11ஆவது ஆண்டுகால ஆட்சியில் ஒருத்தரை கூட சுட்டு கொன்னது கிடையாது. இன்றைக்கி தூக்கு தண்டனை போன கைதியை கூட இன்றைக்கி மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போவும் சிறையில் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெகு விரைவில் அவர்களும் மீண்டு வருவார்கள்.
தொடர்ந்து விஜய் வந்து 2026ல் திமுகவுக்கு டிவிக்கு தான் போட்டி விஜய் நிர்ணயிக்கிறார்.
இதுவரைக்கும் எந்த தேர்தலுமே சந்திக்கலை அன்புக்குரிய தம்பி விஜய் அவர்கள் இப்போ தான் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே ஆட்சிக்கு வந்துடும் நினச்சிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எதை நினச்சி வாக்களிப்பாங்கங்கிற வாக்குரிமையெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி சிந்தித்து பேசினா நல்லாயிருக்கும்.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து புதுசாக கட்சி தொடங்க போகிறான்னு ஒரு தகவல் வெளியாகி.
எங்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் தலைவர், இப்போவும் கட்சியில் இருக்கார். இந்த மாதிரி சம்பவங்களை பரப்பி விடுறது ஊடகங்களுடைய வேலையா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கேட்க சொல்லி இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களான்னு எனக்கு தெரியல.
இல்லை, வெளியே வா அண்ணாமலை வா, மதுரையில் போஸ்டர் கொடுத்துருக்காங்க.
போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது யார் ஒட்டினாங்கன்னு தெரியல. தெரியாமல் நீங்கள் வெளியே வா, சிங்கமே புறப்படு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
சார், டிடிவியும் ஓபிஎஸ் வந்து அந்த எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை ஏற்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க அவங்க என்டிஏ அலைன்ஸ்ல திரும்ப இணைக்க?
அதாவது இந்த தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது, 6-7 மாதம் இருக்குது. கூட்டணியில் அவங்க உட்கட்சி பிரச்சனை, அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கு நாங்கள் எப்படி ஸ்டெப் எடுக்க முடியும்? தேர்தலில் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் கூட்டணியில் சேர்த்துக்குவோம், பண்ணிக்கலாம்.
சார், H1B விசாவோட கட்டணத்தை வந்து பன்மடங்கு உயர்த்திருக்காங்க அமெரிக்கா. அதுக்கு வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரதமர் வந்து பலவீனமா இருக்காரு, நான் மீண்டும் சொல்றேன் அப்படின்னு திட்டு போட்டார்.
பாரதம் பலமாக இருக்கிற காரணத்தினால தான் அமெரிக்கா போட்ட வரியெல்லாம் சரி பண்ணதுக்காக வேண்டி சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போய் இங்கேருந்து ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பண்ணுறதை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு வந்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எங்களுடைய தலைவர் மட்டும் இல்லை, நம் நாட்டினுடைய பிரதமர் இரும்பு மனிதர். அவர் எப்பொழுதுமே பலமானவர். அவர் மாதிரி பலம் குறைந்தவர் அல்ல.
சார், எடப்பாடி பழனிசாமி தான் விஜயை வந்து எதிர்கட்சி வரிசை நிரப்ப உள்ளார் அப்படின்னு சொல்லி மாணிக்கம்.
என்ன சொன்னீங்க?
எடப்பாடி பழனிசாமி தான் விஜயை வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்கார வைக்க போகிறார். அவர் செய்யும் தப்புனால தான் விஜய்க்கு வந்து ஓட்டுகள் இதுவே பலமாக அமையும் அப்படின்னு.
அவர் ஊருக்கே வர்றது கிடையாது, தொகுதிக்கும் வர்றது கிடையாது. டெல்லியிலே இருந்துக்கிட்டு இங்கே வந்து அப்பாவி மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு போயிட்டுருக்காரு. அவருக்கு தொகுதி மக்களுடைய பிரச்சனை என்னன்னே தெரியாது.
ஓபிஎஸ் அவர்களுக்கு டெல்லியில் எதுவும் சந்திக்க வாய்ப்பு இருக்கா? டெல்லிக்கு அழைப்பு எதுவும் வர வாய்ப்பு இருக்கா ஓபிஎஸ் அவர்களுக்கு?
இல்லை, அது இன்னும் அதை பற்றி இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்குது. ஆனால் நீங்கள் யாருமே முதல்வர்கிட்டையோ திமுக காரங்கள்ட்டையோ உங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கா, நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் மந்திரி பதவி கொடுப்பீங்களா, அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து போராடுறாங்களே, நீங்கள் கூட்டணியில் உண்மையிலேயே அவங்க இருக்காங்களா அப்படின்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களா? என்ன விஷயம்னு தெரியல.
விலகல் இங்கே இந்த கூட்டணியில் சார் அடுத்தடுத்து ஓபிஎஸ் விலகினாரு, அதுக்கடுத்து டிடிவி விலகுறாரு.
இது அவங்கள்ட்டையும் கேட்கணும். விலகல் இருக்கட்டும், விலகலும் சேர்த்தலும் அரசியல நிரந்தர நண்பரும் பகைவரும் கிடையாது.
இல்லை.
அதாவது என்ன, கொள்கை அளவில் கூட்டணி இல்லை. கொள்கை அளவில் யாருமே கூட்டணி சேரல. இப்போ திமுகவிலையும் கொள்கை அளவில் அவங்க கூட்டணி சேர்ந்துருக்காங்களான்னா கிடையாது. சில பேருக்கு இன்னும் கட்சியெலாம் ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாம் இருக்கிறாங்க, கொள்கை என்னன்னே தெரியாது. அது வேறு விஷயம் இருக்குது.
சார், இப்போ நாளைக்கு திண்டுக்கல்ல பூத் கமிட்டி மாநாட்டில் நிர்மலா அவர்கள் பங்கேற்கிறாங்களா சார்?
இல்லை, நாளைக்கு அவங்க வந்து இன்றைக்கி பிரைம் மினிஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால இன்றைக்கி உடனடியாக கிளம்பிடுறாங்க. நாளைக்கு திருமதி வானதி சீனிவாசன் எல்லாம் நாங்கள் எல்லாருமே அதை கலந்துக்கிட்டு பேசுகிறோம். இன்றைக்கி ஒரு 2000 பேருக்கு கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியில் இன்றைக்கி நலத்திட்டங்களை வழங்குறாங்க. அதில் நாங்களும் போய் கலந்துக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட கட்சியின் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் தான் எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு தந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எதையும் தரலை எதையும் தரலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டி வரி இவ்வளோ குறைச்ச பிறகும் கூட அவங்க இன்னும் குறைக்கலன்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணாமலை வராரா சார்?
வருவாங்க, வர்றாங்க.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.